கோவையில் துவங்கியது ஆசிய நுண்கலை நகை கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகின்றது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகின்றது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகின்றது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகின்றது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரம் இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகின்றது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய காட்சி இருபது நாள் வரை நாடுபண்டு இன்று துவங்கிய இக்கண்காட்சி வரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை மூன்று நாட்களுக்கு கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஓட்டலில் ஐம்பத்து நான்காவது கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோவை நகரில் நடக்கும் இந்த ஆசிய நகை கண்காட்சி மிகவும் நுண்ணிய வகை சார்ந்தது. வரும் திருவிழாக் காலங்களுக்கும் திருமணங்களுக்கும் ஏற்ற நகைகளை வாங்க ஒரே இடமாக திகழ்கிறது. ஒரே இடத்தில் அரிய வகை கற்கள், வடிவமைப்புகள் இங்குள்ளன. தென்னிந்திய அளவில் உலகத்தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெற்றுள்ளன. சொகுசு வகை நகை கண்காட்சி வடிவமைப்புகள் பெங்களூரு, மும்பை, ஜெய்ப்பூர், ஐதராபாத், சென்னை மற்றும் கோவையில் தயாரான நகைகள் இடம்பெற்றுள்ளன. அனைத்து பிராண்ட்களின் நகைகள் சர்வதேச தரத்தில் இந்தியா முழுவதிலுமான நகைகள் இடம்பெற்றுள்ளன. பெங்களூரு கஜராஜ், கிருஷ்ணய்யா செட்டி குழுமம், டில்லியை சேர்ந்த ஷேகல், ஷிரயன்ஸ் ஜூவல்ஸ், மும்பையை சேர்ந்த நேகா கிரியேஷன்ஸ், ரேணுகா பைன் ஜூவல்லரி, ஹவுஸ் ஆஃப் ஈபன்ஸ், டைமரன், ரே வேரா, பிரித்தம் ஜூவல்ஸ், பிடீசட் ஜூவல்ஸ், ஜியனா ஜூவல்ஸ் போன்றவை இடம்பெற்றுள்ளன. கோவை கீர்த்திலால் காளிதாஸ், கற்பகம் ஜூவல்லர்ஸ், சென்னை அஞ்சலி, கிராண்டியூர், தி வெள்ளி ஷாப், பாலாஜி பியரல்ஸ் போன்றவை இடம்பெற்றுள்ளன. ஜெய்ப்பூரை சேர்ந்த ஜெம்ஸ்ரஸ், எஃபிசட் ஜெம்ஸ் ஆகிய நிறுவனங்களும் இக்கண்காட்சியில் பங்கேற்று.